ranipet மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் மற்றும் திமிரி ஒன்றியத்திற்குட்பட்ட இரண்டு பகுதிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி இரண்டு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு சுமார் இருபத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் ஆர் காந்தி, தமிழகத்தில் குடிசை இல்லாத மாநிலமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தை தமிழக முதலமைச்சர் துவக்கி தமிழகம் முழுவதும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டதில் ranipet மாவட்டத்திற்கு மட்டும் மூவாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி மூன்று வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளிலும் அடிப்படை வசதிகளை கண்டறியப்பட்டு உடனடியாக தீர்க்கும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாகவும், அதற்காகத்தான் மக்களுடன் முதல்வர் திட்டம் நேரடியாக அந்தந்த பகுதிகளில் முகாம் அமைக்கப்பட்டு மக்களின் குறைகளை கேட்டு தீர்க்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஊரக முகமை திட்ட இயக்குநர் லோகநாயகி, ஒன்றியக்குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன், அசோக், துணைத் தலைவர் ரமேஷ் உட்பட உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.